மேகமலை புலிகள் சரணாலய பகுதியில் சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருப்பவர்கள் பிப்ரவரி 15ஆம் தேதிக்குள் வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என 5ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் அறிவிப்பு. தேனி மாவட்டம் மேகமலை வனக்கோட்டம் கண்டமனூர் வனச்சரகத்துக்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டி வாழும் மக்கள் உரிமம் இல்லாமல் சட்டவிரோதமாக வைத்துள்ள நாட்டு துப்பாக்கிகளை வரும் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்குள் வனத்துறை அலுவலகத்திலோ அல்லது ஊர் முக்கிய பிரமுகர்கள் மூலமாகவோ ஒப்படைக்க வேண்டும் என்று வனத்துறை அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வனப்பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாடப்படுவதை தடுக்க வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு தாமாக முன்வந்து துப்பாக்கிகளை ஒப்படைப்பவர்கள் மீது எந்தவித சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்றும், அவர்களை பற்றிய விவரங்கள் முற்றிலும் ரகசியமாக பாதுகாக்கப்படும் என்றும் வனத்துறை உறுதியளித்துள்ளது. அதே சமயம் இந்த காலக்கெடுவிற்கு பின் துப்பாக்கிகளை ஒப்படைக்காமல் மறைத்து வைத்து வனவிலங்குகளை வேட்டையாடும் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் இந்திய படைக்கலன் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மிக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் கண்டமனூர் மற்றும் தேனி வனச்சரக அலுவலக எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.